Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்பிக்கை துரோகம். அதாவது பாபா பேரை சொல்லி எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க, என் காசை திருடினவங்க, அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி பாபா வந்து தண்டனை கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துறாத சூப்பரான எக்ஸலண்ட் வீடியோ தான். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்னோட பழைய வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட். நான் ஷீரடிக்கு கிளம்பும்போது ஒரு உண்டியல் வாங்கி வச்சுருந்தேன். அந்த உண்டியலில் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்தி வச்சு அந்த காசை எடுத்துகிட்டு நான் ஷீரடிக்கு கிளம்புறேன். இது வந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என் பழைய வீடியோ பார்க்காதவங்க இந்த லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இதில் வந்து காசு சேர்த்து வச்சுருக்கேன், உண்டியலை உடைக்கிறேன். ஷீரடி கிளம்புறதுன்னு ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து உண்டியலை உடைக்கிறேன். அந்த பணத்தை தான் நான் வந்து ஷீரடிக்கு செலவு பண்ணுறேன். அண்ட் மிச்ச காசை பாபாவுக்கு நான் டொனேட் பண்ணுறேன். ஸோ ஆப்வியஸ்லி ஷீரடிக்கு போகிறது அப்படின்னு முடிவாச்சுன்னா நான் ஒரு உண்டியல் வச்சு அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்திட்டு வருவேன். நமக்கு எக்ஸ்ட்ரா பணத்தையெல்லாம் நான் சேர்த்திக்கிட்டு வருவேன். அந்த பணத்தை ஷீரடிக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாபாவுடைய காசு, ஓகேங்களா? இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கவருக்குள்ளே இருக்கிற பணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 500 ரூபா பணத்தை இந்த கவருக்குள்ளே வச்சுருக்கேன். அது என்னுடைய கல்யாண நாளைக்கு எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் காலில் நான் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்கள நான் பாபாவை நினச்சிருந்தேன். ஸோ அவங்க எனக்கு 500 ரூபா காசு கொடுக்குறாங்க. ஏன்னா நான் பாபா கிட்ட வேண்டியிருந்தேன், எனக்கு வந்து இவர் மூலியமாவோ யாரோ ஒருத்தர் மூலியமாக நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் தான் அவங்க நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னபோது ரொம்ப சர்ப்ரைசிங்காக அந்த பர்சன் வந்து எனக்கு எதிர்பாராத விதமாக ஒரு 500 ரூபா நோட்டு கொடுத்தாரு. அப்போ எனக்கு தோணுச்சு, இது கொடுக்கறது பாபா தான் அப்படின்னு, அவர் கொடுக்கறது வந்து பாபா அப்படின்னு எனக்கு ரொம்ப புரிஞ்சதுனால அதை பிளெஸ்ஸிங்ஸாக எடுத்துட்டு அந்த 500 ரூபா பணத்தை ஒரு கவருக்குள்ளே போட்டு பாபா காசு செலவு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கமும், பின்னாடி பக்கம் இன்னொரு பக்கம் வந்து பாபா காசு எடுக்காதே அப்படின்னு இந்த ரெண்டு வாக்கியத்தையும் நான் எழுதி வைக்கிறேன். இது எதுக்காக எழுதி வைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு நானே நினைவூட்டிக்கிறதுக்காக. ஏன்னா நம்ம அவசர ஆத்திரம் அப்படிங்கிற போது என்ன பண்ணுவோம்னா காசு எடுத்து செலவு பண்ணிடுவோம். நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா சட்டுன்னு சரி பரவாயில்ல இப்போ செலவு பண்ணிட்டு அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னாலாம் நம்ம பண்ணிடுவோம். ஸோ எனக்கு நானே நினைவூட்டிக்கிறதுக்காக நான் வந்து அந்த கவரில் ஒரு பக்கம் பாபா காசு செலவு செய்யக்கூடாது அப்படின்னு எழுதுறேன், இன்னொரு பக்கம் பாபா காசு எடுக்காதே. இது வந்து எனக்கு நானே நினைவூட்டிக்கிறதுக்காக தான் ஹானஸ்ட்டாக நான் அதை வந்து எழுதி வச்சுருக்கேன். நான் என்னோட ஐடியா என்ன அப்படின்னா, அடுத்த முறை நாம் ஒரு உண்டியல் வாங்கும்போது அந்த உண்டியலில் முதல் காசாக இந்த ப்ரௌன் கலர் கவரில் இருக்கிற இந்த 500 ரூபா பணம் தான் போகணும். ஸோ அதனால தான் அந்த கவருக்குள்ளே அந்த 500 ரூபா காசை போட்டு அதை பின் பண்ணி வச்சுருப்பேன். அதை ஓப்பனே பண்ணக்கூடாது. அடுத்து ஒரு உண்டியலை உடைச்சாச்சு, அடுத்து உண்டியலை நம்ம வாங்குகிறோம். அந்த உண்டியலில் முதல் முதல்ல இந்த கவர் தான் போடணும். ஏன்னா அது பாபாவுடைய காசு. ஒரு சென்டிமெண்ட்டாக இந்த பணத்தை நம்ம செலவு பண்ணக்கூடாது. அண்ட் இந்த பணத்தை தான் அடுத்த உண்டியலில் முதல் பணமாக நம்ம போடணும். இது என்னுடைய பிளானிங்காக இருந்தது. ஸோ ரொம்ப ஆசை ஆசையாக இந்த பணத்தை வந்து பத்திரமாகவே வச்சுக்கிட்டு இருக்கேன். ஷீரடிக்கு நான் கிளம்புறேன்.
ஷீரடிக்கு கிளம்பும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த உடைச்ச உண்டியலையும் இந்த உண்டியலுக்குள்ளே அந்த செலவு செய்யக்கூடாது அப்படின்னு நான் எடுத்து வச்சுருந்த அந்த பணத்துடைய கவரையும் இந்த உண்டியலுக்குள்ளே வச்சு இங்கேயே பாபா முன்னாடியே, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த டேபிள் மேலேயே வச்சுட்டு நான் வந்து ஷீரடிக்கு கிளம்பிட்டேன். பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு நான் ஷீரடிக்கு கிளம்பிட்டேன். ஷீரடிக்கு போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த உண்டியல் வந்து குப்பையில் இருக்குது. இந்த உண்டியலுக்குள்ளே இருக்கிற பாபா ஃபோட்டோவோட குப்பையில் கிடக்குது. அண்ட் இந்த உண்டியலுக்குள்ளே இருந்த அந்த பாபா பணம், பாபா காசுன்னு நான் ப்ரௌன் கலர் கவர் இருக்குது. ஆனால் கவருக்குள்ளே இருக்கிற பணத்தை காணோம். எனக்கு அது ரொம்ப வந்து அதிர்ச்சியாக ஷாக்கிங்காக இருந்தது. நான் வந்தோடனே தேடுறேன். ஏன்னா புது உண்டியல் வாங்கிட்டு வர்றேன். அந்த புது உண்டியலுக்குள்ளே இந்த பணத்தை தான் நான் ஃபஸ்ட்டு போடணும்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன். அப்போ அந்த பணத்தை தேடுறேன், பணம் இல்லை, அந்த கவர் மட்டும்தான் இருக்குது. அண்ட் இது எல்லாமே அப்படியே டோட்டலாக குப்பைக்கு போயிடுச்சு. அப்போ நான் என் அத்தையை கூப்பிட்டு கேட்குறேன், இந்த மாதிரி என்ன அத்தை, இந்த மாதிரி இதற்குள்ளே ஒரு கவரில் பணம் வச்சுருந்தேனே, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அவங்க இல்லையேம்மா, நான் பார்க்கவே இல்லை, இதுக்குள்ளே பணம் எல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டேன், யார் இருக்கா? ஆப்வியஸ்லி எங்கள் மாமாவும் அத்தையும். யார் எடுத்தாங்க அப்படின்னு எனக்கு ஆப்வியஸ்லி எனக்கு உண்மையாலுமே எனக்கு ஐடியாவே இல்லை. ஸோ ஒரு 2 நாள் பைத்தியக்காரி மாதிரி தேடுறேன், என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை. ரொம்ப சென்டிமெண்ட்டான பணங்கிறனால ஒரு மாதிரி அழுகையை முட்டிக்கிட்டே வருது எனக்கு, எப்படி காணாமல் போயிருக்கும் அப்படின்ட்டு. அப்போ நான் பாபா கிட்ட சொல்கிறேன். சொல்லும்போது தான் எனக்கு வந்து அடுத்தடுத்த நாளில் ஒரு க்ளூ கிடைக்கிது. என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான் ஆக்சுவலாக அந்த பணத்தை எடுத்திருக்காங்க. எப்பயுமே அவங்க என் வீட்டில் தான் இருப்பாங்க, ஓகேங்களா. ரொம்ப பழக்கமானவங்க, எப்பயுமே எங்கள் வீட்டில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு 2 நாள் கழித்து அவங்க மேலே ஒரு டவுட் வருது. ஏன்னா நம்ம ஷீரடிக்கு போயிருந்தோம் அப்போங்கிற போது அவங்க என் வீட்டில் தான் இருந்திருப்பாங்க. அப்போ இதை பார்த்துருப்பாங்க, பார்த்துட்டு அப்போ கூட இந்த பணத்தை எடுத்தாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. அவங்கள கேட்குறேன், இந்த பணம் இங்கே இருந்தது நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்கும்போது அவங்க ஒரு மாதிரி வித்தியாசமாக திருட்டு மொழி முழிச்சிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து டவுட் வருது, ஒரு வேளை இவங்களா இருக்குமோ அப்படின்னு டவுட் வருது. இதை படித்து பார்த்து கூடவா இவங்க இந்த பணத்தை எடுத்தாங்க, சரி நம்ம கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாபா கிட்டேயே அதை விட்டுறேன். பாபா நீங்கள் தான் எனக்கு காட்டி கொடுக்கணும், இப்போ இந்த சென்டிமெண்ட்டான பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். அப்போ அந்த குறிப்பிட்ட பர்சன் வந்து பாபாவுடைய பக்தர் தான். ஃபஸ்ட்டு எனக்கு அவங்க மேலே சந்தேகம் வரல, பட் அவங்களோட நடவடிக்கையால் எனக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. ஸோ நான் பாபா கிட்டேயே சொல்கிறேன், யாராக இருக்காங்கன்னு எனக்கு காட்டி கொடுங்க, உங்கள் காசு இது, என் காசு கிடையாது, பாபா காசுன்னு எழுதியிருக்கேன், அப்போ அது உங்கள் காசு, உங்கள் காசை திருடி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு வேட்டு வரும், அந்த அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செலவு வரும். அப்போ யார் எடுத்திருந்தாங்களோ அவங்கள எனக்கு நீங்கள் காட்டி கொடுங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல, நான் வேண்டுனா அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பர்சனோடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நானே தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அவங்களுக்கு அட்மிஷன் எல்லாம் பண்ணுறோம், எல்லாம் செலவு பண்ணுறோம். அப்போ நான் ஃபர்ஸ்ட் டே என்ன வேணும்னா பாபா கிட்ட, இந்த பர்சன் தான் பணம் எடுத்தாங்க அப்படின்னா அவங்க கையாலேயே எனக்கு பணம் வந்து நீ அவங்க தருவாங்க, கொண்டு வந்து என்கிட்டயே அவங்க தரணும். அப்படி அவங்க தந்தாங்கன்னா அவங்க தான் நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு நானே ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆகுது. கீழே விழுந்த ஆக்சிடெண்ட் ஆனவங்கள நானே தூக்கி காரில் போடுறேன். காரில் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணுறேன். எல்லாம் ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டு ஒரு பெரிய மேஜர் செலவு வந்துருச்சு அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி படபடபடன்னு ஆகுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு நான் கிளம்பும்போது அவங்க கையாலேயே அவங்க வந்து எனக்கு பணம் தர்றாங்க. ஒரு 1000 ருபீஸ் கொடுத்து இதை நீ வச்சுக்கோ, காரெல்லாம் செலவு பண்ணுற டீசலுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு அந்த ஸ்பாட்டில் அவங்க முகத்தில் இருக்கிற கண்ணும் பதட்டமும் அப்படியே பச்சையாக தெரியுது, இவங்க தான் எடுத்தாங்க. ஏன்னா நான் என்ன வேண்டுனேன்னா, இவங்க தான் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க கையால் அவங்க எனக்கு பணம் தருவாங்க அப்படின்னு நான் பாபா கிட்ட வேண்டுறேன். அவங்க ஹஸ்பண்ட் விழுந்து அடிபட்டு அவங்களுக்கு நானே ஹெல்ப் பண்ண போய் அவங்க கையாலேயே அவங்க எனக்கு பணம் கொடுக்குறாங்க. இதை எனக்குன்னு தராங்க, நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு அதை பதட்டமாக கொடுக்கும்போது எனக்கு புரிஞ்சிருச்சு இவங்க தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த காசை வாங்கலை. இந்த காசு இவங்க கையால் நம்ம காசு வாங்கக்கூடாதுன்னு என் மனசு பட்டுருச்சு. ஸோ நான் அந்த காசை வாங்கவே இல்லை. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக நாங்கள் வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபா செலவாச்சு. 500 ரூபா எடுத்தவங்களுக்கு 10,000 ரூபா அன்னைக்கு வந்து செலவாச்சு. எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அட்மிஷன் போட்டு எல்லாம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன அடினால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த மனுஷனுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கிரிட்டிக்கல் ஆகிக்கிட்டே போகுது. அதாவது ஒரு ப்ராப்ளமுக்கு சாப்பிட்ட மருந்தாலோ இன்னொரு சைடு எஃபெக்ட்ஸ், அந்த சைடு எஃபெக்ட்ஸால் இன்னொரு டிசீஸ், அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போனால் இன்னொரு டிசீஸ், அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போனால் இன்னொரு டிசீஸ், இப்படியே வந்து மாற்றி மாற்றி அந்த உடம்புல சர்க்குலேட் ஆகிக்கிட்டே இருக்குது ப்ராப்ளம். அதனால மட்டுமே அவங்களுக்கு அந்த மாதம் முழுக்க ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் நடந்துகிட்டே இருக்காங்க. 50,000க்கு மேலே அவங்களுக்கு செலவு வந்தது அப்படின்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அப்போ அந்த நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பயங்கரமான ஒரு வைப் பாபா கிட்டேருந்து. என்னென்னா, எனக்கு நல்லா தெரியுது இவங்க தான் என் பணத்தை எடுத்தாங்க அப்படின்னு. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க என்னோட ஹெல்ப்பை சீக் பண்ணவே இல்லை. உன் ஹெல்ப்பு வேண்டாம்.
என்னை பார்த்தாலே அவங்க வந்து பயப்படுவாங்க, என்கிட்டயே வரமாட்டாங்க, பழைய மாதிரி என்கிட்ட பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி திருட்டு மொழி முழிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க உள் மனசுக்கே தோணிருச்சு, இவ காசை பாபா காசு எடுக்காதேன்னு எழுதுன அந்த பணத்தை நாம் தெரிஞ்சே திருடணும், அது எடுத்ததுனால தான் நமக்கு இவ்வளோ அலைச்சலும் செலவு வந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கே உள் மனசு படுது. ஏன்னா அவங்களும் பாபாவை கும்பிட்றவங்க தான். ஸோ எனக்கு வந்து அப்போ பாபா ரொம்ப ஸ்ட்ராங்காக உணர்த்தின விஷயம் என்னென்னா, இவங்க தான் எடுத்தாங்க, உன் காசை எடுத்ததுக்கு நீ வேண்டின மாதிரியே அவங்க கையாலேயே உனக்கு காசு கொடுக்க வச்சுட்டேன். ஆனால் நான் அந்த காசை வாங்கலை, எனக்கு வேண்டாம், நான் செலவு பண்ணதாகவே இருக்கட்டும் அப்படின்னு வாங்கலை. உனக்கு நான் காசு கொடுக்க வச்சுட்டேன், அவங்க கையாலேயே கொடுக்க வச்சுட்டேன், அவங்களுக்கு செலவும் வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா பாபாவுடைய காசை யாராவது திருடுனாங்க அப்படின்னா தெளிவாக நான் அதில் எழுதுன எடுக்கக்கூடாது அப்படின்னு பாருங்கள். அந்த வாக்கியத்தவே நான் எனக்கு நினைவூட்ட தான் நான் எழுதியிருக்கேன், பாபா காசு எடுக்காதே, எடுக்காத பிரீத்தி அப்படின்னும். ஏன்னா நான் செலவு பண்ணிடுவேன், மறந்தா அப்படி பண்ணிடுவேன். ஸோ பாபா காசு செலவு செய்யக்கூடாது அப்படின்னு எனக்கு நானே நினைவூட்டிக்கிறதுக்காக எழுதின அந்த வாக்கியம் பார்த்தீங்கன்னா, அந்த பணத்தை வந்து இப்படி வேற ஒருத்தர் எடுப்பாங்க, திருடுவாங்க நான் நினச்சும் கூட பார்க்கல. அது எனக்காகவே நான் எழுதிக்கிட்டது. ஆனால் அப்பையும் அந்த எடுக்கும்போது அந்த வாக்கியத்தை படித்து பார்த்து அந்த கவரை கிழிச்சு உள்ளே இருக்கிற பணத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னா இது வந்து எவ்வளோ பெரிய துரோகமாக இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். பாபாவுடைய காசுன்னு நான் எழுதினதுக்கப்புறமும் அதை எடுத்திருக்காங்கன்னா அவங்க துளி கூட பாபாவுக்கு பயப்படலை. பாபா என்ன பண்ணிட போகிறாரு, பாபா என்ன பார்த்துக்கிட்டா இருக்காரு அப்படின்னு எந்த அளவுக்கு அந்த காசு வந்து அவங்க கண்ணை மறைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. துளி கூட பயம் இல்லாமல் அந்த காசை எடுத்து யார் பார்த்துட போறா அப்படின்னு நினச்சி எடுத்த அந்த பணத்தை வந்து பாபா பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காருன்னு அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் செலவு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த விஷயம் வந்து காசு சம்மந்தமாக இல்லை, நம்பிக்கை துரோகம். அவங்க வந்து எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. என் கூடவே பழகுற ஒருத்தங்க, என் வீட்டிலையே இருந்து சாப்பிட்டு இருக்கிற ஒருத்தங்க வந்து நான் இல்லாத போது என் பணத்தை திருடுறாங்க அப்படின்னா, அதுவும் பாபாவை கும்பிட்டு பாபா முன்னாடி தான் நான் வச்சிருந்தேன் அந்த உண்டியல், உடைச்ச உண்டியலை, அதுலேருந்து அவங்க அதை எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒன்று அவங்க பாபாவுக்கு பயப்படலை, இன்னொன்று அவங்க பாபாவுக்கும் உண்மையாக இல்லை, எனக்கும் உண்மையாக இல்லை, யாருக்குமே உண்மையாக இல்லை. காசை பார்த்ததும் குணம் மாறுது, அது திருடணும்னு தோணுது, துளி கூட கடவுள் மேலே பயம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக பாபா ஏதாவது ஒரு விதத்தில் தண்டனை கொடுப்பார். ஏன்னா என்றைக்குமே சாமி காசை திருடவே கூடாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல, சாமி காசை திருடுனா சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு, அது உண்மை.
ஏன்னா சாமி பேரை சொல்லி காசை வந்து வாங்குறதும் தப்பு, அந்த வாங்கின காசை திருடி வச்சுக்கிட்டாலும் தப்பு தான். அப்போ என் காசு அது கிடையாது, அது பாபா காசுன்னு எழுதி வச்சிருக்கிற ஒரு பணத்தை வந்து நீங்கள் அதை எடுத்து திருடி அதை செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த காசு, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க செலவு பண்ண காசு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த 50,000 அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய காசு. 2 மாதமாக அவங்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலையிறாங்க, செலவு ஆகிட்டே இருக்குது. கடனை உடனே வாங்கி செலவு பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து நிலமை போயிருச்சு. என்றைக்குமே பாபா காசுன்னு மட்டும் இல்லைங்க, யாருடைய காசையும் திருடக்கூடாது, மனசறிஞ்சு திருடக்கூடாது. இவங்க தெரியாமல் எடுத்திருந்தா கண்டிப்பாக தண்டனை குறைவாக தான் இருந்திருக்கும். ஆனால் இவங்க தெரிஞ்சு எடுத்திருக்காங்க. பாபா காசுங்கிறத படித்து பார்த்து பரவாயில்ல என்ன அப்படின்னு, யாரும் இல்லையே அப்படின்னு கிழிச்சு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்மளை சுற்றி யாரும் இல்லைன்னு நம்ம நினைக்கக்கூடாது. கடவுள் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார், காற்றிலும் இருக்கிறார். ஒவ்வொரு நொடியும் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அவர்கிட்ட இருந்து நம்ம எடுக்கிற ஒவ்வொரு காசுக்கும் நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும். பாபா காசு 500 ரூபாய அவங்க திருடினதுக்கு பதிலுக்கு அவங்க பாபாவுக்கு கப்பம் கட்டினது என்னவோ அபவ் 1 lakh. Above 1 lakh அவர் வந்து கப்பம் கட்ட வச்சார். என் காசை நீ திருடி இருக்க, அப்போ அதுக்கு பதிலாக நீ எனக்கு கப்பம் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக ஃபுல்லாக அவங்க கிட்டேருந்து அப்படி ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு தண்டனை கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு பக்கம் அவங்க காசை திருடி இருக்காங்க, ஒரு பக்கம் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் நம்புகிறேன், நம்பி என் பெட்ரூமை ஓப்பனில் விட்டுட்டு போயிருக்கேன், என் பெட்ரூம் வரைக்கும் அவங்கள அலோவ் பண்ணியிருக்கேன், எதை வேணாலும் எடுக்கிற அளவுக்கு நான் அவங்கள நம்பிக்கையாக பழக விட்டுருக்கேன் அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு அவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற போது இந்த ரெண்டையும் என்றைக்குமே கடவுள் மன்னிக்கவே மாட்டாருங்க. 100% சொல்கிறேன். எதை வேணாலும் மன்னிப்பார், எதுக்கு வேணாலும் மன்னிப்பு இருக்குது. ஆனால் நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் அடுத்தவங்க காசை திருடுறதுக்கும், அதுவும் மெயினாக பாபா காசை திருடுறவங்களுக்கு மன்னிப்பு என்றைக்குமே கிடையவே கிடையாது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நம்பிக்கை துரோகமும் திருட்டும் இந்த ரெண்டும் மனசறிஞ்சு தான் மனுஷன் செய்வான், தெரியாமல் செய்ய மாட்டான். அதனால தான் இந்த ரெண்டுக்கும் மன்னிப்பு இல்லைன்னு கர்மா சொல்லுது. எதை வேணாலும் செஞ்சு மன்னிப்பு கேள், கிடைக்கும். ஆனால் துரோகத்துக்கும் தெரிஞ்சே திருடுறதுக்கும் என்றைக்குமே மன்னிப்பே கிடையாது. அப்படி யாராவது செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய விளைவை வந்து சந்திக்க வேண்டியது வரும். அதுக்கு இந்த வீடியோவே ஒரு உதாரணம். எப்போ இவங்க வந்து இவங்க தான் எடுத்தாங்கன்னு கன்ஃபார்ம் ஆச்சோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் பாபா கிட்ட சொன்னேன், பாபா டிவோட்டி அவங்கள நம்பினேன், ஆனாலும் இப்படி பண்ணிட்டாங்களே பாபா அப்படின்னு நான் கேட்டு சத்சரிதம் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு இந்த பதில் தான் பாபா கொடுத்தாரு. வாதாவில் கொள்ளைக்காரர்கள் இருக்கிறார்கள், உனது கதவுகளை நன்றாக தாளிடு, அதிக ஜாக்கிரதையாக இரு, திருடர்கள் அனைத்தையும் எடுத்து சென்று விடுவார்கள் அப்படின்னு ரொம்ப ஆப்டாக வந்து ஒரு பதில் சொன்னார். அன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய பெட்ரூம் வந்து பூட்டிட்டு தான் போவேன். என் வீட்டை விட்டு நான் எங்காவது கிளம்புனேன் அப்படின்னா என் பெட்ரூமை நான் பூட்டிட்டு தான் போவேன். ஏன்னா இன்ன வரைக்கும் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் அவங்கள நம்பி என் பெட்ரூம் வரைக்கும் விட்டேன். ஆனால் சச்சரிதத்தில் ரொம்ப ஆப்டாக எனக்கு இந்த பதில் பாபா சொன்னதுக்கப்புறம் நான் இன்னைக்கு வரைக்கும் என் பெட்ரூமை பூட்டிட்டு தான் போகிறேன். ஸோ பாபாவுடைய டிவோட்டியாகவே இருந்தாலும் எல்லாத்தையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு இந்த அனுபவம் எனக்கு கொடுத்து. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிடுங்க மக்களே. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.